ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் கூர்நோக்கர், தேர்தல் பகுப்பாய்வாளர், திராவிட இயக்க பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவையில் பேசிய பேச்சுங்கிறது தமிழ்நாட்டினுடைய இன்றைய சூழலுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பது போல் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் சார் குறித்து ஏன் திமுக இவ்வளவு நடுங்குது, சாருன்னு சொன்னாலும் ஏன் இவ்வளவு கலங்குறாங்க, இவங்க மத்தியில் இருக்கும்போதே இந்த சார் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்றிருக்கிறது, 2000த்திற்கு பிறகு 4 முறை நடைபெற்றிருக்கிறது, அதற்கு முன்பு ஒரு 9-10 முறை நடைபெற்றிருக்கிறது, ஏற்கனவே 13 முறை இந்த வாக்காளர் சிறப்பு தீவிரம்லாம் பண்ணியிருக்கிறாங்க, ஏன் திமுக வந்து இப்போ இவ்வளவு பயப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
திமுக பயப்படுகிறது, திமுக எதற்காக எஸ்ஐஆரை கண்டு அச்சப்படுகிறது என்று கேட்கிற கேள்வி இருக்குல்ல, அது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக திமுக எடுக்கிற முயற்சியை கொச்சைப்படுத்துகிற வேலை என்றுதான் நான் சொல்வேன். காரணம், பீகாரிலே இதே எஸ்ஐஆர் நடந்த போது குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஏறக்குறைய 60 லட்சம் வாக்காளர்கள் ஒரே நாளில் வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். இதற்கு எதிராக rahul gandhi யும் தேஜஸ்வியும் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் என்று தெரிந்த மாத்திரத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதலமைச்சரும் பீகாருக்கு சென்று ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஒரே முதலமைச்சர் பீகாருக்கு சென்று ஆதரவு தெரிவித்தார் என்று சொன்னால் அது நம்முடைய முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மு.க. stalin அவர்கள் தான். அப்ப கூட எல்லாரும் கேட்டாங்க, ஏன் பீகாருக்கு போய் இவர் ஆதரவு தெரிவிக்கிறோம், என்ன காரணம் அப்படின்னு. ஜனநாயகம் எங்கெல்லாம் பேராபத்தில் சிக்கிக் கொள்கிறதோ, வாக்கு அரசியலுக்கு எங்கெல்லாம் ஆபத்து வருகிறதோ அங்கெல்லாம் போய் நிற்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஜனநாயக பேரியக்கத்தினுடைய கடமை. இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு இடர்பாடு வந்துருச்சு வாக்கு அரசியல்ல, அது தேர்தல் ஆணையத்தாலேயே வருது அப்படின்னு சொன்னா ஆம் ஆத்மி கட்சி தானேன்னு சொல்லி கடந்து போறதல்ல, ராஷ்டிரிய ஜனதாதளம் தானேன்னு சொல்லி கடந்து போறதல்ல, திரிணாமுல் congress தானேன்னு சொல்லி கடந்து போறதல்ல. இன்றைக்கு அவர்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வரும்னு ஒரு முதலமைச்சர் உணர்ந்திருந்தார். இன்றைக்கு அதேதான் சூழல் இங்கே வந்திருக்கிறது. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அம்மையாரினுடைய பேச்சு வந்து ரொம்ப அபத்தத்தின் உச்சமாக இருந்தது. அதுல என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சரினுடைய தொகுதியிலேயே போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அப்போ அதெல்லாம் நீங்க வந்து எப்படி களை எடுப்பீங்க? இது வரைக்கும் 13 முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கு, அப்பெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, இப்ப ஏன் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? எஸ்ஐஆர் வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க எஸ்ஐஆருக்கு எதிரான குரல்ங்கிறதே முதல்ல தப்புன்னு நான் சொல்றேன். இப்போது திட்டமிடப்பட்டிருக்கிற எஸ்ஐஆர் தவறாக இருக்குங்கிறது தான் இங்க பிரச்சனை. நீங்க பீகார் தேர்தலை குறித்து கொண்டு 6 மாதத்துக்கு முன்பு எஸ்ஐஆர் பண்றீங்க, பண்ணி 60 லட்சம் பேரை நீக்குறீங்க. இப்ப அதே மாடலை இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க. என்ன ட்ரை பண்றீங்கன்னா, மே மாசம் தேர்தல் நடந்து முடிஞ்சிடும் அநேகமாக. ஏப்ரல் மாத இறுதிக்குள்ளாக தேர்தல் நடத்தி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னும் சரியா 5 மாத காலம் தான். இந்த 5 மாதத்துக்குள்ள நீங்க வந்து இப்ப எஸ்ஐஆர் பண்ண போறேன்னு சொல்லி இம்ப்ளிமெண்டேஷனும் கொண்டு வந்து பிஎல்ஓஸா அப்பாயிண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டீங்க. அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ போட்டாச்சுன்னு சொல்லிட்டீங்க. 3 முறை வீட்டுக்கு விசிட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப என்ன சொல்லுதுன்னா, திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் நீங்க சொல்லி இருக்கிற அவகாசம்ங்கிறது மிக குறைவான அவகாசம். ஏன்னா இப்போ ஜனவரி மாதம் டிசம்பர் மாதம் துவங்குகிற போது டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அரையாண்டு விடுமுறைகள் வந்துடும். நிறைய மாணவர்கள் பெற்றோர்களோடு வெளியூர் பயணங்களுக்கு போயிடுவாங்க, அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பயணங்கள் அமைஞ்சு போயிடும். ரெண்டாவது, கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறையில நாட்கள் அதிகமாக கழிஞ்சிடும். அதன் பிறகு ஜனவரி மாதத்துல பொங்கல் விடுமுறை காலம் வந்துடும். இப்ப ஏறக்குறைய இந்த
இல்ல அது மட்டும் இல்ல, இந்த மழைக்காலம்ங்கிறது அக்டோபர் நவம்பருங்கிறது தமிழ்நாட்டை சமீப காலமாக அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அது ஆரம்பிக்கலையா, இல்ல இந்த தடவை ரொம்ப இல்லையான்னு தெரியல. அந்த இயற்கை பேரிடரே ரொம்ப மோசமா தானே இருக்கு அக்டோபர் நவம்பருங்கிறது.
ஆமா, அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த காலம்ங்கிறது ஒரு இடர்பாடு மிகுந்த காலமாக இருக்கும். நீங்க செயல்படுத்துற நடைமுறை இருக்குல்ல, அது ஒரு சிக்கலுக்குரிய நடைமுறையாக இருக்குன்னு முதலமைச்சர் சொல்றாரு. அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துறாரு. என்ன சிக்கலுக்குரிய நடைமுறையா இருக்கு அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து என்னுடைய பேரை வந்து இப்ப புதிய படிவத்துல நிரப்பி நான் கொடுக்குறேன். இப்ப என்னுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கா இல்லையான்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, நீங்க ஜனவரி மாசம் ரிலீஸ் பண்ண போற வரைவு வாக்காளர் பட்டியல்ல நான் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை வரைவு வாக்காளர் பட்டியல்ல என் பேர் வரலன்னா, நான் என்னுடைய பேரை மீண்டும் சேர்ப்பதற்கு மீண்டும் என்ன ஆவணங்களை தேர்தல் ஆணையம் கோருதோ அந்த ஆவணங்களை சேர்த்து கொடுக்கலாம். ஆனா தேர்தல் ஆணையம் இப்ப என்ன சொல்லுதுன்னா, ஜனவரி மாதம் வரைவு வாக்காளர் பட்டியல்ல இந்த எஸ்ஐஆர் புது படிவத்தை நிரப்பி கொடுத்தவங்களுடைய பேர் வராதுன்னு சொல்லுது. அப்ப எப்பங்க நான் சரிபார்க்க முடியும் என் பேர் இடம்பெற்றிருக்கா இல்லையான்னா, பிப்ரவரி மாதம் நாங்க இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம், அந்த இறுதி வாக்காளர் பட்டியல நீங்க அதை சரிபார்க்கலாம்னு சொல்லுது. சரிங்க, இறுதி வாக்காளர் பட்டியலை நான் சரிபார்க்கிறேன், என் பேர் இல்லைங்க. இப்ப என்னங்க செய்யறதுன்னா, நீங்க இந்த தேர்தலில் ஓட்டு போட முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இந்த நடைமுறையை தான் எதிர்க்கிறோம், எஸ்ஐஆர் எதிர்க்கல. நீங்க தாராளமா எஸ்ஐஆர் பண்ணுங்க. ஆனா போதுமான அவகாசத்தை கொடுத்து 3 முறையோ அல்லது 4 முறையோ வாக்காளர் வரைவு பட்டியலை வெளியிட்டு, முதல் பட்டியலில் வரவில்லை என்று சொன்னால் இரண்டாவது பட்டியல், இரண்டாவது பட்டியல் வரலைன்னா மூணாவது பட்டியல்னு சொல்லி போதுமான அவகாசத்தை கொடுத்து ஒரு 7 மாத கால அவகாசம் எடுத்துக்கங்க. பொறுமையா பண்ணுங்க எஸ்ஐஆர். இப்ப தேர்தல் நெருக்கத்துல நீங்க பண்ணணும்னா அப்ப ஏதோ ஒரு சூட்சம கனவு உங்களிடத்துல இருக்கு. அதை மையமாக வைத்துதான் நீங்க இந்த தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு செயல்படுறீங்கன்றதுதான் தமிழ்நாடுக்கு இருக்கிற அச்ச உணர்வு. இப்ப ஏங்க இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த அச்ச உணர்வு வந்துருச்சுன்னா, அண்மையில ஹரியானாவுல பிரேசில் நாட்டு மாடல் வந்து 22 முறை ஓட்டு போட்டு போயிருக்காங்களே.
அப்ப அவங்க எங்க இருந்து வந்து ஓட்டு போட்டுட்டு போனாங்க? rahul gandhi அதை அம்பலப்படுத்தினார்ல. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல sir. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம rahul gandhi யினுடைய குற்றச்சாட்டுக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து பதில் சொல்றாரு. கிரண் ரிஜிஜு சொல்றாரு, இல்ல இல்ல இது உள்நோக்கம் கொண்டது, இப்படிதான் வந்து ஓட்டிங் மிஷின்ல ஃபால்ட் இருக்குன்னு சொன்னாங்க, இப்ப வந்து வாக்காளர் பட்டியல்லே ஃபால்ட் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு. நான் கேட்கிறேன், இதற்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையமா கிரண் ரிஜிஜுவா? கிரண் ரிஜிஜு உங்களுடைய வேலை என்ன? நீங்க பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் குறித்து பேசுங்க. தேர்தல் ஆணையத்தின் குற்றச்சாட்டுக்கு நீங்க வழிய வந்து பதில் சொன்னா அப்ப உங்களுக்கு பின்னால் தேர்தல் ஆணையம் இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு பின்னால் நீங்கள் இருக்கிறீங்கிறத இந்த நாட்டு மக்களுக்கு நீங்களே அலையா விருந்தாளியாக வந்து அம்பலப்படுத்திட்டு போயிட்டீங்க. இப்ப பீகார்ல நடைமுறைப்படுத்தினதுதான் sir. ஏறக்குறைய 33% பேர் மதச்சிறுபான்மையினரா இருக்காங்க நீக்கப்பட்ட பட்டியல்ல. 24% அதிகமானோர் தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க, ஸ்கெடியூல் காஸ்ட் ஸ்கெடியூல் ட்ரைப்ஸா இருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா, இதே நடைமுறையை நீங்க இங்கேயும் பின்பற்றினா நீங்க சொல்ற இந்த மெத்தட், இந்த ஃபார்முலாவே ஒரு சிக்கலுக்கு உண்டான ஃபார்முலாவா இருக்கு. அதனால இங்கேயும் நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுகிறவர்களினுடைய பெயர்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களாகவும் நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் இருப்பார்கள்ங்கிறது தான் திமுக இருக்கிற அச்ச உணர்வு. இவங்க சொல்றாங்கல்ல திமுக பயப்படுதுன்னு சொல்லி, திமுக 100% பயப்படலன்னு நான் சொல்றேன். ஏன்னா இதையெல்லாம் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு 50 லட்சம் பேரை பட்டியலிருந்து இருந்து நீங்க நீக்கிறீங்கன்னே வச்சுக்குவோம், பீகார்ல செஞ்சது மாதிரியே, அதையும் மீறி திமுக ஜெயிக்கும். ஏன்னா திமுகவுக்கு அதனுடைய கூட்டணி பலம், அது செய்து வந்திருக்கிற இந்த 5 ஆண்டு கால நலத்திட்ட பணிகள், இதையெல்லாம் தாண்டி ஒன்றிய அரசை எதிர்த்து நின்று சண்டமாருதம் செய்கிற ஒரே இயக்கமாக இந்திய துணைக்கண்டத்தில் வலிமையாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குங்கிற பேரு, தமிழ்நாட்டினுடைய உரிமையை திமுக நிலைநாட்டிருச்சுங்கிற அந்த ஒரு பெருமை, இவையெல்லாம் சேர்த்து அது இந்த நாட்டு மக்களிடத்துல பெரிய அளவுல எடுபட்டிருக்கு. எனவே அது 100 விழுக்காடு வெற்றி பெறும். முதலமைச்சருக்கு இருக்கிற அக்கறை என்னன்னா, நீ என்ன ஓட்டு போடக்கூடாதுன்னு கூட சொல்லு, தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி, அது தவறு இல்லை. ஆனா என் நாட்டினுடைய மக்களை நீ போலி வாக்காளன்னு சொல்றல்ல, இதை நான் ஏற்க முடியாதுன்றார் முதலமைச்சர். முதலமைச்சருடைய இது என்னன்னா, இப்ப எனக்கு வந்து 3 முகவரி மாறிடுச்சு sir. நான் இப்ப புதுதா படிவத்தை நிரப்பி கொடுக்க போறேன். என்னுடைய பேர் வந்து பட்டியலில் இடம்பெறுமா இடம்பெறாதான்றது எனக்கு தெரியாது. கேட்டான் அந்த வால் மாதிரிதான், பூனை இந்த பக்கமும் விழும் அந்த பக்கமும் விழலாம், வாய்ப்பு இருக்கு, இல்லாமலும் போகலாம். எனக்கு நீ ஓட்டு போடுற உரிமையை கூட மறுத்துரு, நான் கவலைப்படல, ஓகே, என் உரிமையை நீ நீக்கிட்ட. ஆனா என்ன நீ போலி வாக்காளர்னு சொல்றல்ல, வேர்வையும் ரத்தமும் இந்த நாட்டில் சிந்தி இந்த நாட்டினுடைய குடிமக்களாகவே இருக்கக்கூடிய என்னை நீ போலின்னு சொல்ற. இந்த போலின்னு சொல்ற வார்த்தை என்னை உறுத்துது, என்னுடைய சுயமரியாதைக்கு பேராபத்தாக இருக்கு. அதனால என்னுடைய நாட்டு மக்களை நீ போலி வாக்காளர்னு இப்ப இன்னைக்கு சொல்லிட்டாங்களா அந்த அம்மா, 4000 சொச்சம் ஓட்டுகள் வந்து போலி ஓட்டா இருக்கு, போலி வாக்காளர்கள் பட்டியலில் இருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த 4000 சொச்சம் பேரை எதன் அடிப்படையில நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு என்ன ரிப்போர்ட் தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்துச்சு? தமிழ்நாட்டுல இருக்கிற எங்களுக்கு தெரியல, டெல்லியில இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிச்சே.
முதலமைச்சர் தொகுதியில இருக்கு அப்படின்னு நீங்க பின் பாயிண்ட் பண்ண வேண்டிய அவசியம். சார், 234 தொகுதியில் ஒரு தொகுதி முதலமைச்சர் தொகுதின்னு ஏதாவது election commission special category fix பண்ணிருக்கா?
<laughs> எல்லா தொகுதி மாதிரி தான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 234 தொகுதி அது ஒரு தொகுதி, அவ்வளவுதான். முதலமைச்சர் நாளைக்கு தஞ்சாவூர்ல போட்டிடுறாருன்னா அவர் தொகுதி தஞ்சாவூர், சைதாப்பேட்டை தொகுதியில போட்டிடுறாருன்னா அவர் தொகுதி சைதாப்பேட்டை தொகுதி தானே தவிர முதலமைச்சர் தொகுதிக்குள்ள 4000 பேர் இருக்காங்க. நீங்க அந்த 4000 பேர் யாருன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் கொடுங்க. அப்ப பயம் வந்து திமுகவுக்கு இல்ல, உங்களுக்கு தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்து விட்டால் கடைசி நேரத்துல என்ன செய்யறது? நம்ம கிட்ட இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு இப்ப எஸ்ஐஆர் மட்டும்தான். எஸ்ஐஆர் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினரை நீக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வர்றாங்க. ஏன்னா இப்ப ஹரியானால 25 லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சுன்னு சொல்றாரு. போலிங் ஆன ஓட்டுல 12.5% சொல்றாரு rahul gandhi. அப்ப அந்த 12.5% ஓட்டு காணாம போயிடுச்சுன்னா அது ஒண்ணும் சாதாரண எண்ணிக்கை இல்ல சார். வின்னிங் நம்பர்ஸே இங்க சில ஆயிரத்துலதான் இருக்கு. ஒட்டு மொத்தமாகவே 8-9 தொகுதிகள்ல தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டு ஹரியானாவுல அரசு அமைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ உங்களுக்கு 12.5% வாக்குகளை வந்து இல்லாம செய்யறதுங்கிறது இருக்குல்ல, இது உண்மையிலேயே ஜனநாயக தன்மைக்கு மிக மிக நேர்மாறான ஒரு செயல்பாடாக இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கவலையே. அந்த கவலையைத்தான் முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கார். இன்னைக்கு போராட்ட களத்திலும் அந்த கவலையைத்தான் கூட்டணி கட்சியினர் வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம் ம். அதாவது என்ன சொல்ல வரோம், என்ன பிரச்சனைங்கிறத அட்ரஸ் பண்ணாம எதிர்கட்சிகள் நடுங்கிருச்சு, எதிர்கட்சிகள் கலக்கமுட்டுருச்சு, எதிர்கட்சிகள் கதறிட்டாங்க, இப்படி இந்த டோனை வந்து வலதுசாரிகள் ஒரு பாணியாவே பின்பற்றி வர்றாங்க. ஒரு விஷயத்தை நோக்கி கேள்வி கேட்டா, ஓ பயம் வந்துருச்சா, தோல்வி. இப்ப ஹரியானாவை rahul gandhi அம்பலப்படுத்தினா உடனே அமித்ஷா பீகார்ல தோல்வி உறுதியா? அவர் என்ன சொல்றாரு, அவர் சொன்னதுல உண்மை இருக்கா, அது குறித்து பேசுவதே கிடையாது. அவ்வளவுதாங்க, பீகார்ல தோத்துடுவாங்க, அதான் பதறிட்டாங்கல்ல அப்படி இப்படியான இந்த பேட்டர்ன்லயே, அதாவது வார்த்தைகளுக்கு வார்த்தை சொல்றாங்களுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளடக்கத்துக்கு என்ன பதிலுங்கிறதே வலதுசாரிகிட்ட வருவதில்லை. இது ஒரு பேட்டர்னாவே இந்தியா முழுக்க ஃபாலோ பண்றாங்க.
இல்ல, அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னா, பேட்டர்னா ஃபாலோ பண்றது கூட ஒரு அரசியல் ரீதியான அவங்க காலங்காலமாகவே அப்படிதான் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு உண்மையை மறைக்கிறது, இல்ல சரண்டர் ஆகுறது. இது ரெண்டை தவிர வலதுசாரிகளுக்கு வேற சித்தாந்தமோ வேற செயல்பாடோ இருந்ததே கிடையாது. உண்மையை மறைச்சிருவாங்க, அவர்கள் தவறான ஒரு வரலாறை எழுதியதுதான் வரலாறுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னா கடைசியா முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு நாங்க சரண்டர் ஆயிடுறோங்க, எங்களை விட்டுருங்க, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துருவாங்க. இது அவர்களுடைய செயல்பாடு. உதாரணமா சொல்லணும்னா, இந்த மாதவபுரா தொகுதியில வந்து 33% பேர் புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டாங்க. அந்த விவரங்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதில்ல. அப்ப அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா, rahul gandhiயினுடைய வழக்கு தான் அது. rahul gandhi கிட்ட என்ன பதில் சொன்னாங்கன்னா, நாங்க வெப்சைட்ல போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் வெப்சைட்டை எடுத்து rahul gandhi அம்பலப்படுத்தினார். அதுல என்னன்னா, அந்த ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 மூலமாக புதிதாக என்ரோல் ஆனாங்கல்ல ஓட்டர்ஸ், அவங்களோட டீடைல்ஸை வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க சார் அவங்க.
வெப்சைட்லயே இல்ல. இப்ப நீங்க போய் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா, புதிய வாக்காளர், அதாவது இது வரைக்கும் ஓட்டே போடாம 18 வயது நிரம்பி இருக்கிற வாக்காளர்கள் என்ரோல் பண்ணிருப்பாங்கல்ல கடந்த மாதங்கள்ல, இல்ல 6 மாதத்துக்கு முன்பு நடந்த அந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிற பணியில புதிய வாக்காளர்கள் சேர்க்கிற பணின்னு நடந்திருக்கும். அங்கங்க முகாம்கள் நடந்திருக்கு, எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு. Not only in Tamil Nadu, எல்லா மாநிலங்களிலும் நடந்திருக்கும். அப்ப அந்த விவரங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா அந்த விவரங்களை நீக்கிட்டாங்க. ஏங்க இந்த விவரங்களை நீக்கிட்டீங்கன்னா டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. இவங்க நீங்க வந்து சொன்னீங்கல்ல, எதிர்கட்சி மேல உடனே ஒரு பழியை தூக்கி போட்டுறாங்க, இவங்க வந்து பயந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்ப பயந்தது யாரு? தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இருந்தே டீட்டெயில் இல்லாம செஞ்சது யாரு? இவங்க தான் செஞ்சாங்க. இதுல ரொம்ப முக்கியமா இன்னொரு செய்தி நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். ஒரே சட்டமன்றத்துல ஒரே போட்டோ உள்ள ஒரே ஓட்டு 100 பேர் போட்டிருக்கான் 2 பூத்துல. அந்த 100 பேரும் ஒரே ஆளா இருந்து ஓட்டு போட்டிருந்தா பரவாயில்ல. அதுல என்ன சிக்கல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஓட்டு, ஒரே போட்டோ, ஒரே சட்டமன்ற தொகுதி 100 தடவை ஓட்டு போட்டான். எத்தனை பூத்துல போய் போட்டிருக்கிறான்னா 3 பூத்துல போய் போட்டிருக்கிறான். ஒரு பூத்துக்கு 100 முறை ஓட்டு போட்டிருக்கான். அப்ப 2 பூத்துக்கு 200 முறை ஓட்டு போட்டான். சரி, அதோட முடிச்சிடலான்னு பார்த்தா இன்னொரு 23 முறை அதே சட்டமன்ற தொகுதியில இன்னொரு பூத்துல போய் போட்டிருக்கான் சார். அப்ப இதை வந்து நீங்க வந்து விவரங்களோட எடுத்து இந்த ஓட் லிஸ்ட்ல இப்படி இருக்கு பேரு, இந்த பாருங்க போட்டோ, இந்த பாருங்க பூத் நம்பரு அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் காலையில rahul gandhi யினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அன்னைக்கு நைட்டே கிரண் ரிஜிஜு பதில் சொல்றார். கிரண் ரிஜிஜு என்ன பதில் சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையத்தை சந்தேகிக்கிறதுங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு பேராபத்து. அதாவது தேர்தல் ஆணையம் தவறு செய்யறது ஜனநாயகத்துக்கு பேராபத்து இல்லையா? தேர்தல் ஆணையம் தவறு செய்தே இது எதன் அடிப்படையில் செய்யுதுன்னு நாம சந்தேகிக்கிறோம்ல, அது ஜனநாயகத்துக்கு பேராபத்துன்னு சொன்னார். சரி, இப்ப இந்த ஒரே ஓட்டு, ஒரே போட்டோ, ஒரே சட்டமன்ற தொகுதி 224 தடவை ஓட்டு போட்டாருன்னு எக்ஸ்போஸ் பண்ணார்ல, மறுநாள் காலையில இந்த டீட்டெயில வெப்சைட்ல இருந்து எடுத்தாங்க சார். வெப்சைட்ல இந்த டீட்டெயில் இல்ல சார், இந்த குறிப்பிட்ட வாக்காளரினுடைய டீட்டெயில் வந்து இல்ல. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, இவங்க எந்த அளவுக்கு உண்மைக்கு மாறா செயல்படுறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன் பாருங்க. பிரகலாத்னு ஒரு BJP யினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், அவர் வந்து ஹரியானாவுல ஓட்டு போட்டிருக்கார், 2 முறை ஓட்டு போட்டிருக்கார். அவர் ஊராட்சி மன்ற தலைவர்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. சரிங்க, 2 முறை ஓட்டு பரவாயில்லைங்க, 224 தடவை ஒருத்தன் ஓட்டு போட்டிருக்கும் போது 2 தடவை ஓட்டு போட்டவன நீங்க மன்னிச்சிட மாட்டீங்களான்னு ஒரு நியாயமான கேள்வி எழும்ல. அவர் ஹரியானாக்காரரா இருந்தா பரவாயில்ல சார், உத்தரப்பிரதேசத்துக்காரர் சார் அவரு. உத்தரப்பிரதேசத்துல ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கிறவரு ஹரியானாவுல போய் ஓட்டு போட்டிருக்காரு. இந்த டீடைல்ஸையும் அன்னைக்கு பிரஸ் மீட்ல எக்ஸ்போஸ் பண்றாரு. மறுநாள் பார்த்தா பிரகலாத்னு பேர் இருக்கிற மொத்தம் 86 பேரை பட்டியலில் இருந்து நீக்கிடுச்சு தேர்தல் ஆணையம். இந்த பிரகலாத் மட்டும் இல்ல, உண்மையான பிரகலாத்தையும் நீக்கிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து எதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்றாங்களோ அதையெல்லாம் நீங்க வந்து ஆவணங்களே இல்லாம உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யற நீங்க பயப்படுறீங்களா, இல்ல எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுட்டு பயப்படுறாங்களா? எதிர்கட்சிகளுக்கு பயம் இல்ல சார். காரணம் என்னன்னா, எதிர்கட்சிகள் எந்த தப்பு செய்யல. நான் மேல congress ஐயும் சொல்றேன், கீழே இன்னைக்கு திமுகவையும் சொல்றேன். வலிமையா எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தவறுகளை கண்டறிஞ்சிட்டாங்க.
இந்த தவறுகளை கண்டறிந்ததை நீதிமன்றத்துல சொல்றாங்க. நீதிமன்றத்துல போய் எதிர்கட்சியா சொன்னாங்க, இல்ல இல்ல ஆவணங்களை தாக்கல் செய்யணும், தேர்தல் ஆணையம் தான் சொன்னுச்சு. இதே பீகார் SIR வழக்குல உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புது, இத்தனை லட்சம் பேரை நீங்க நீக்கி இருக்கீங்க, எதன் அடிப்படையில், அந்த ஆவணங்களை கொண்டு வந்து கொடுங்கன்னு கேக்குது. அப்ப நியாயமா நீங்க என்ன பண்ணணும்? ஆமாங்க இதாங்க ரிப்போர்ட், இந்த இருக்குங்க, இதன் அடிப்படையில் நீக்கி இருக்கோம், இந்த 2 பேர் ஒரே இடத்துல இருக்காங்க, ஒரே ஆள் 2 இடத்துல இருக்காங்க, இதெல்லாம் நாங்க ஐடென்டிஃபை பண்ணி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் நாங்க நீக்கிட்டோம்னு சொல்லணும்ல. ஆவணங்களை நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொன்னுச்சு. சுதந்திர இந்தியாவுல இதுதான் முதல் முறை. இப்ப இதை சொல்ல வச்சது யாரு? உங்களுக்கு எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரம் ஞாபகம் இருக்கும். எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல SBI ரோட்ல கொண்டு வந்து நிறுத்தி அவமானப்படுத்தி அம்பலப்படுத்துற வேலையை செஞ்சது பாஜக தானே. கடைசியில நீதிமன்றம் நெருக்கடி கொடுத்தோன்னா நெருக்கடி தாழாமல் 24 மணி நேரத்துல டீடைல்ஸ் கொண்டு வந்து போட்டுச்சா இல்லையா SBI? இதே SBI affidavit போட்டுச்சா இல்லையா? எங்களுக்கு போதுமான அவகாசம் வேணும், நாங்க வந்து ஒரு வார காலத்துக்குள்ளாக செய்ய முடியாதுன்னு சொன்னிச்சு. ஒரு வாரத்துல செய்ய முடியாததை ஒரே நாள்ல செஞ்சு முடிஞ்சிச்சு SBI. அப்போ ஒரு நாட்டினுடைய மைய நிறுவனங்கள், எந்த சார்பற்ற நிறுவனங்கள் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அச்ச உணர்வோடு அவர்களை தங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது யாருன்னு கேட்டா பாரதிய ஜனதா கட்சி. ஆனா குற்றச்சாட்டை யார் மீது வைக்கிறாங்கன்னா எதிர்கட்சிகள் மீது வைக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு எந்த பயமும் இல்லை சார். எதிர்கட்சிகள் தெளிவாக இருக்காங்க. பயப்படுவது பாரதிய ஜனதா கட்சி தான்.
பயப்படுது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் நிர்மலா சீதாராமன் கலக்கமுற்ற திமுகங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் கேட்டு இதோட தொடர்புடையதுதான். நிர்மலா சீதாராமன் எப்போதுமே தமிழ்நாட்டிற்கு இடையே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மத்தியில் ஒரு தூண்டி விடுவது போன்ற ஒரு அமைச்சர், நடுவண் அமைச்சர் பேசுறார். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர்ல போய் நின்று பேசுறாரு. நீங்க தானே சம்பாதிக்கிறீங்க, நீங்க தானேப்பா வருவாய் ஈட்டி தரீங்க தமிழ்நாட்டுக்கு. இந்த அரியலூர்கார தருமபுரி, ராமநாதபுரம், எப்பயும் அரியலூர் தருமபுரியை சொல்லுவாங்க. இப்ப என்னன்னு தெரியல, தென் மாவட்டத்தின் மீது ஏதோ கோவம் இருக்கு போல, ராம்நாடையும் சேர்த்துக்கிறாங்க. ராம்நாடு தான் BJP ரொம்ப குறி வைக்குது. ஆனா நிர்மலா சீதாராமன் ராம்நாடையும் சேர்த்து சொல்றாங்க. ராமநாதத்துக்காரங்க, அரியலூர்காரங்க, தருமபுரிக்காரங்களாம் உட்காந்து சாப்பிட்றாங்களாம், கோயம்புத்தூர்காரங்க உழைச்சு உழைச்சு கொடுக்குறாங்களாம். இது என்ன மாதிரியான மனநிலை? எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டிற்குள்ள கோயம்புத்தூர் மட்டும் சம்பாதிக்குது, உழைச்சு கொடுக்குது, தருமபுரி, அரியலூர், ராமநாதபுரம்லாம் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு ஏன் இப்படி ஒரு உண்மைக்கு மாறான ஸ்டேட்மெண்ட்டை எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிறாங்க? இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதாவது இல்ல இல்ல இத நான் வந்து அப்பட்டமா வெளிப்படையா சொல்றேன் சார்.
இது என்ன மனநிலை போல?
இது ஒரு சாதிய மோதலை உருவாக்குகிற போக்கு சார், வேற ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப கிளியரா ராமநாதபுரத்துல இருக்கிற சமூகம், அடர்த்தியான சமூகம், எந்த நான் சமூகத்தினுடைய பெயரெல்லாம் சொல்ல விரும்பல, எந்த சமூகமோ அந்த சமூகத்தை குறிவைப்பது. கோயமுத்தூர்ல இருக்கிறது பெரும்பான்மை சமூகம், கொங்கு மண்டலத்துல இருக்கிற சமூகம், அந்த சமூகத்தை குறிவைப்பது. அரியலூர்ல இருக்கிற பெரும்பான்மை சமூகம், அந்த சமூகத்தை குறிவைப்பது. இப்படி ஒரு 3 பெரும் சமூகங்களுக்கிடையே இவன்லாம் சும்மா இருக்கான் அப்படின்றது. அப்ப அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? ஏ நான்லாம் ஆண்ட பரம்பரை, நான் எங்க சும்மா இருக்கேன், நான் யார் தெரியுமா, நான் போர்க்கருவிகளை பயன்படுத்துறேன், நான் என்ன சும்மா இருக்கேன் நான்னு சொல்லி அவன் கிளம்புவான். நீ தான் எனக்கு சோறு போடு, ஏ ஆமாப்பா நான் தான்ப்பா உனக்கு சோறு போடுறேன்னு இவன் இந்த பக்கம் கிளம்புறது. இப்ப இந்த வேலையை வேற யாராவது செய்யலாம்.
ஒன்றிய அமைச்சர் செய்யலாமா? ஏன்னா நம்மளை பார்த்து அவங்க கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு மாநிலம் வந்து சீரான வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, இன்னொரு மாநிலம் வளர்ச்சியே அடையல, நாங்க அப்ப அந்த மாநிலத்துக்கு தானே கவனம் செலுத்தணும். இது பாக்குறப்ப ரொம்ப கரெக்டா இருக்கு. ஆமாப்பா, அவன் கொஞ்சம் நடக்க முடியாம கஷ்டப்படுறான், அவனை நடக்க வச்சுட்டு நீங்க ஓடுற ஆளுக்கே உங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்துட்டே இருக்க முடியுமா அப்படின்றது. நீ எனக்கு கொடுத்த மாதிரி தான் அவனுக்கும் கொடுத்த, அவனுக்கு செஞ்சதை தான் எனக்கும் செஞ்ச. சொல்ல போனா ஒரு 50 ஆண்டு காலமா அவனுக்கு கூடுதலா செய்யறான், அவன் ஓடவே முடியல, நடக்க முடியாம நிக்கிறான். நீ எனக்கு குறைவா செஞ்சாலும் நான் தன்னிறைவு பெற்று ஓடுற நிலைக்கு வந்துட்டேன், இது என்னுடைய வளர்ச்சி, இதுல நீ உரிமை கொண்டாட முடியாதுன்னு நாம சொல்றோம். இப்ப நீங்க இதே வேலையை கொண்டு மாவட்டத்துக்குள்ளார செய்றீங்க. ஆனா ஒரு மாநில அரசு, ஒன்றிய அரசு செய்வது போன்ற மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடக்குதா? நேற்றைக்கு புதுக்கோட்டையில வந்து நியோ டைடில் பார்க் அறிவிச்சிட்டார் சார் முதலமைச்சர். புதுக்கோட்டை தொகுதி ஒரு பின்தங்கிய தொகுதியாகவே இருக்கட்டும், ஏன்னா திருச்சிக்கு தஞ்சாவூருக்கும் நடுப்புற மாட்டிக்கிச்சு அந்த தொகுதி, இந்த பக்கம் சிவகங்கைக்கு நடுப்புற மாட்டிக்கிச்சு அந்த தொகுதி. சொல்ல போனா அந்த மாவட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினரே கிடையாது. திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தான் புதுக்கோட்டைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு மாவட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைன்னு பாத்துக்கோங்க எப்படி இருக்கும் அந்த தொகுதின்னு. இருந்த நாடாளுமன்ற தொகுதியும் பறி போயிடுச்சு. இப்படி இருந்த நிலையில நியோ டைடில் பார்க்க கொண்டு வந்து நான் இந்த மாவட்டத்துக்குள்ள தர்றேன்னு சொல்லி ஒரு சீரான வளர்ச்சிக்கு திட்டமிடுகிறார் முதலமைச்சர். நான் இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன், இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, சமஸ்கிருதத்துக்கு ஆயிரக்கணக்கில் நிதியை ஒதுக்கிட்டு நூத்து கணக்குல கூட ஒதுக்காம இங்க அதை விட குறைவான நிதியை தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு ஒதுக்குறீங்க. இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கு 1000 கோடிகள்ல ஒதுக்குறோம்னு சொல்லிட்டு அதுலயும் சில 100 கோடிகளை மட்டும் கொடுத்துட்டு அங்க என்ன பண்றீங்க, லட்சக்கணக்கான கோடி ரூபாயை ஒதுக்குறீங்க. இப்ப இந்த வேலையை ஒரு மாநில அரசு செய்தான்னு கேட்டா மாநில அரசு எந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யலாம். ஆனா நீங்க வந்து கொம்பு சீவுற வேலையை செய்றீங்க. அதுவும் இந்த தேர்தல் நெருங்குகிற வேலையில நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அது ஒருபோதும் இடம் கொடுக்காது. இங்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் இருப்பவர்கள் வேணா நினைக்கலாம் கொஞ்சம் பேரு, நான் உண்மையிலேயே அடக்கத்தோடு சொல்றேன், அவர்கள் பொருளாதாரத்தை முதலீடு செய்து பொருளீட்டி இருக்கலாம். அங்க வந்து அரியலூர்காரனும் தன்னுடைய மேன் பவரை கொடுத்திருக்கான், ராமநாதபுரத்துக்காரனும் தன்னுடைய மேன் பவரை கொடுத்திருக்கான்.
கண்டிப்பா கண்டிப்பா. தேனி இப்ப திருப்பூர் கோயம்புத்தூர்ல பெரும்பாலும் உற்பத்தி சக்தியா இருக்கிறது தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. எத்தனை தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டியில நிறைய பேர் அங்க போயிருக்காங்களே.
ஆமா, எல்லா மாவட்டமும் சேர்த்துதான் சார், எல்லா மாவட்டங்களும் சேர்ந்துதான், எல்லா மாவட்டங்களும் சேர்ந்து. அப்போ இந்த வளர்ச்சின்றது இன்க்ளூசிவான வளர்ச்சி தான். உங்களுக்கு திருப்பூரினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு மாநில அரசு நினைக்காது. திருப்பூரினுடைய வளர்ச்சி சீரா இருந்தா அண்டை மாவட்டமாக இருக்கிற கரூர் வரைக்கும் அது எதிரொலிக்கும். அதன் பிறகு அதை தாண்டி இருக்கிற விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும், கரூர்ல இருந்து அப்படியே நீங்க மெல்ல கடந்து போனீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர், விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய வேலை வாய்ப்பை உற்பத்தி பண்ணி கொடுக்குங்கிறது மாநில அரசுக்கு தெரியும். எனவே மாநில அரசு அப்படி நினைக்கிறது இல்லை. ஆனா நிர்மலா சீதாராமன் அம்மையார் போன்றவர்கள் இது போன்ற வேலையை செய்வதுங்கிறது சாதியின் பெயரால் துண்டாடுகிற வேலைக்கு முகாந்திரமான வேலையாக இந்த வேலையை செய்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
அதுவும் இப்போ அரியலூர் மாவட்டத்தை அவங்க ரொம்ப குறைத்து மதிப்பிடுறாங்க. இப்போ சமீபமாக இவர் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவருடைய இது அந்த மாவட்டத்திலிருந்து தான் ஒவ்வொரு முறையும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் முதலிடம் வர்றதுலேருந்து வெளிநாடுகளுக்கு முக்கியமான துறையில் போவது வரையும் இப்போ அரியலூர் மாவட்டம் முன்னணியில் இருக்கு. இது ரெக்கார்டு. அதனால அரியலூர் மாவட்டம் அரியலூர் மாவட்டங்கிறாங்க.
ஆமா
அது பின்தங்கிய மாவட்டமா இருக்கலாம். ஆனா அங்கிருந்து எவ்வளவோ மிகப்பெரிய டெக்னாலஜியான ஸ்காலர்ஸ் உருவாகி கொண்டே இருக்கிறாங்க. அரியலூர் மாவட்டத்தில் அவ்வளவு படிப்பு இருக்கு. அது அமைச்சர் சிவசங்கர் அவ்வளவு கவனம் செலுத்தி அதை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது பின்தங்கிய மாவட்டமாவே இருந்தாலும் இவங்க வைக்கிற வாதம் செல்லுபடியாகாது. ஆனா அது இவங்க
சார், இன்னொன்னு மாவட்டமே புதுசு சார். முதல்ல ஒருங்கிணைந்த பெரம்பலூர் மாவட்டம்.
புதுசு. ஆமா ஆமா.
ஆமா, நீங்க நேற்று பிறந்த குழந்தை அது. அதனுடைய வளர்ச்சி வந்து காலங்காலமாக இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தை போல, காலங்காலமாக இருக்கிற விழுப்புரம் மாவட்டத்தை போல இருக்கணும்னு நினைக்க கூடாது. காரணம் என்னன்னா, அதெல்லாம் ஏற்கனவே வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்ட்ரக்சர் உள்ளது.
அதை ஒப்பிடுறதே தப்பு இல்லையா? கோயம்புத்தூர் மாதிரி ஒரு ஊரை அரியலூரோட ஒப்பிடலாமா? நீங்க சொன்ன மாதிரி நேத்து பிறந்த குழந்தை அது.
ஆமா, அது இப்போதுதான் பிறந்திருக்கு.
அதனால
அது இன்னும் தவளவே துவங்கல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதை வந்து மாரத்தான் ரேஸ்ல ஓடி வா நீ, ஏன் நீ ஓடி வர்றதில்ல, கோயம்புத்தூர் பாரு மாரத்தான்.
ஓடி ஓடிப்பா அப்படிங்கிற.
கோயம்புத்தூருக்கு காலங்காலமாக கிடைத்திருக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, காலங்காலமாக அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் அரசுகள் செலுத்தி இருக்கிற கவனம் என்ன? நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து எடுத்துக்கோங்க சார். அதை அண்ணா காலத்துல, கலைஞர் காலத்துல கூட விட்டுருங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து எடுத்துக்கோங்க. எத்தனை திட்டங்களை கோவை கொங்கு மண்டலத்தை மேம்படுத்துவதற்கு மாநில அரசு செய்து கொடுத்திருக்கு? அப்படி ஏதாவது திட்டங்களை நீங்க அரியலூருக்கு செய்து கொடுத்துட்டீங்களா? அப்ப இப்பதான் அது டெவலப் ஸ்டேஜ்ல இருக்கு, டெவலப்பிங் ஸ்டேஜ்ல இருக்கு. அதை போய் நீங்க ஒப்பிட்டு பேசுறது. இன்னொன்னு, ராமநாதபுரம் மாவட்டத்துல நீங்க சினிமால அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் படங்கள்ல உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவேன்னு போலீஸை மிரட்டுவாங்க அரசியல்வாதிகள் படத்துல.
அது ராமநாதபுரம்.
அது எதிரா தண்ணி இல்லாத காடுன்னா அது ராமநாதபுரம் தான். அப்படி தண்ணி இல்லாத காடுன்னு சொல்லப்பட்ட இடங்கள்ல இன்றைக்கு அதனுடைய வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு நிறைய திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதற்குண்டான ஏற்பாடுகளை மாநில அரசுகள் செய்துட்டு இருக்கு. நீங்க அதை கொண்டு வந்து அதான் இந்த மூர்க்கமான ஒரு வேலையை செய்து இந்த சாதிய கூறுகளை கூறு திட்டுகிற வேலை இருக்குல்ல, இந்த வேலையை நிர்மலா சீதாராமன் அம்மையார் செவ்வனே செய்து முடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இது வந்து உத்தரப்பிரதேசத்துல நடக்கும், ராஜஸ்தான்ல நடக்கும், தமிழ்நாட்டுல நடக்காது.
கண்டிப்பா இவர்களை எதிர்பார்க்கிற சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்காது. இவர்கள் கொள்கைக்கு மாறான, இவர்கள் நோக்கத்துக்கு மாறான முற்போக்கான விஷயங்கள் தான் இங்கே வெற்றி பெறும் அப்படிங்கிறத வழமையான உங்க பாணியில பல்வேறு ஆதாரங்களுடன் தரவுகளுடன் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.